Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான வல்லாரை துவையல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த துவையல் வந்து வதக்கிட்டு தான் அரைப்போம். ஸோ அதுக்கு தேவையான அளவு எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி காய வைக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு பட்டை மிளகாய், காஞ்ச மிளகாய் இருக்குல்ல, அது போட்டு லேசாக வதக்கிக்கணும். சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. வதக்கிட்டு அதை தனியாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்க அந்த vallarai keerai இருக்குல்ல, அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கணும். கீரையை நல்லா வதக்கிக்கணும். அதில் உள்ள அந்த தண்ணிலாம் ட்ரை ஆகி நமக்கு அந்த கீரை நல்லா சுருண்டு வரும். அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். கீரை வதக்கிட்டு இருக்கும் போதே இந்த துவையலுக்கு தேவையான அளவு வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 3, பூண்டு 2 பல், 2 to 3 பல் போட்டுக்கிட்டு அதையும் சேர்த்து இதோட வதக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா அந்த கீரை வந்து சுருண்டு வருது. அந்த தண்ணிலாம் போயிட்டு அது நல்லா சுருள ஆரம்பிக்குது. ஸோ அது இன்னும் வதக்கிட்டே இருக்கணும். இது வந்து வில்லேஜ் சைடில் எல்லாமே நிறையா வயல்வெளியில் நிறையா கிடைக்கும். இப்போ வந்து மார்க்கெட்லேயே தனியாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை வீக்லி ஒன்ஸ் எடுத்துட்டால் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. vallarai keerai வந்து ஜென்ரலாக நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. என்னென்ன பண்ணணும்னா, நம்மளோட பிளட்டை ப்யூரிஃபை பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்மளுக்கு ஃபீவர், கோல்டு இருக்க டயத்தில் சேர்த்துக்கிட்டோம்னா அதுக்கும் க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது வல்லாரை. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல உள்ள புண்ணெல்லாம் வந்து ஆற்றுறதுக்கும் vallarai keerai வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ வந்து நம்ம ஃபுட்டில் வீக்லி ஒன்ஸ் அது எடுத்துக்கிறது நல்லது. vallarai keerai வந்து நம்மளோட ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் உதவுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் உங்கள் ஃபுட்டில் அதை வீக்லி ஒன்ஸ் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரி ஃபுட்டு செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்தா அந்த கீரை நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு லெமன் அளவு இல்லை, லெமனை விட கொஞ்சம் குட்டியாகவே புளி உங்களுக்கு தேவையான அளவு போட்டு இதோட வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. ஸோ அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த துவையலுக்கு தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கணும். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டா அது அந்த ஹீட்லேயே வந்து தேங்காவும் வெந்துடும். தனியாக அதோட போட்டு வதக்கணும்னு தேவையில்லை. இதுக்கப்புறம் இதை ஆற விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து வீக்லி ஒன்ஸ் உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கெலாம் செஞ்சு கொடுங்க. நீங்களும் எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் உள்ள டிஷ்ஷு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.